கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜயினுடைய பின்னால் செல்லக்கூடியது அந்த நிகழ்வுகள் அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதுல என்னன்னா, நான் என்ன சொல்றேன், நடிகனை நேசிக்கிறவன் என் ஆள் இல்லை, அங்கிட்டு போ. நாட்டை நேசிக்கிறான்ல அவன் என் ஆளு, இங்கிட்டு வா. புரியுதா? நடிகனை நேசிக்கிறத நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு கூடாது. நாட்டை நேசிக்கிறவனை பற்றி தான் கவலை பண்ணணும். 150 கோடி மக்கள், 15 லட்சம் பேர் தான் இராணுவ வீரன். இந்த 15 லட்சம் பேர் தான் 150 கோடி மக்களை பாதுகாக்கிறான். இப்ப கூட்டத்தை பாத்துறாத, முன்வைக்கிற கொள்கையை பார்த்துரு. புரியுதா உனக்கு? அதனால நீ அதை பத்தி கவலைப்படாத.
இது ஒரு ஆபத்தான பயணமா இருக்கு.
ஆபத்து தான், ஆபத்து தான், அசிங்கம்தான். ஒரு தேசிய இனம், அறிவார்ந்த ஒரு சமூகம். பாரதி, வ.உ. சிதம்பரனாருங்கிற என் பாட்டேன், பாரதியார் பாட்டேன், தேவநேய பாவாணர் என் தாத்தேன், இப்படி பெரிய பெரிய மேதைகள் பிறந்த நிலத்துல ஒரு திரைக்கவர்ச்சியில ஓடுறது ஒரு அசிங்கம்தான், ஒரு அவமானம்தான். ஆனா அதை என்ன பண்றது? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும், மாத்தணும்.
தமிழக அரசோட அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நீங்க பங்கேற்பீங்களா? அழைப்பு கொடுத்தா இந்த கூட்டம் இந்த விவகாரம் தொடர்பாக.
தெரியல, என்னைய கூப்பிடாது, அங்க போயும் பயன் இல்லை.
இல்ல, அது கட்சியா நினைக்கலையா?
ஏன்னா
தமிழக கூப்பிடலன்னா நாம் தமிழர் கட்சியா நினைக்கலையா?
இல்லை,
அங்கீகரிக்கப்பட்ட
அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நான் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அவங்க கூப்பிட மாட்டாங்க. ரெண்டாவது, அங்கே போய் ஒன்றும் பயன் இல்லை. இங்கேயே அதிமுக ஆதரிக்குது, ஏன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால. சிலர் இங்கே வட இந்தியாவிலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்காதேன்னு சொன்னா அவன் இந்தியன் இல்லையான்னு கேட்குறான். இப்போ நம்மகிட்ட அவன்கிட்ட என்ன கேட்க வேண்டியிருக்கு, இந்தியன் தான், இங்கே வா இங்கே வா, இந்த காவிரியில் கொஞ்சம் தண்ணியை பேசி கூட்டிட்டு வா, வாங்கித்தான். காவிரியில் கொஞ்சம் தண்ணியை பேசி வாங்கித்தான். எங்கள் முதலமைச்சர் ஐயோ என் வரியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காசை திருப்பி தர மாட்டேங்குது, வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்றாரு. அப்போ நீ போய் அந்த இந்தியன்ட்ட பேசி கொஞ்சம் அந்த காசை வாங்கிட்டு வா. சும்மா ஏதாவது பேசுறது. நான் இந்தியன் தானே, இந்தியன் தானே, என்னைய தினம் கைது பண்ணுறான்ல சிங்களன், என் மீனவனை எப்படா இந்திய மீனவனை கைது பண்ணுற, எப்படியா இந்திய மீனவனை சுடுற, எப்படா இந்திய மீனவன் படகை பறிக்கிறான்னு இந்த அதிகாரம் கேட்குதா? அந்த நாடு கேட்குதா? அப்புறம்
இல்லப்பா, கரூர் விஷயத்துல 41 பேர் உயிரிழந்தாங்க. நேற்று ஒரு 37 குடும்பத்தை விஜய் பார்த்திருக்காரு. குறிப்பாக அங்க நேர்ல போய் போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து பாதி எப்படி பாக்குறீங்க?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்போ விசாரணை நடக்கலை. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
இல்ல, ஏற்கனவே பாதுகாப்பு சரியில்லை தான் சொல்லி
நான் சொல்றது கேளுங்க. இப்ப அந்த 41 இறந்த குடும்பத்தை CBI விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திச்சிடறேன். அவங்களுக்கு 20 லட்சம் பணம் கொடுத்துட்றேன். சந்திச்சு என்னை சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த CBI அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தான்னு. இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்?
விசாரணை நம்பிக்கை இல்லையா சார்? விசாரணை சரியா இருக்காதுன்னு சொல்றீங்க.
சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம். என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்போ அந்த குற்றப்பதிவில் எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, அந்த ஆதவ் அர்ஜுனா பேர் இந்த எஃப்ஐஆர்ல இல்லையே.
காவல்துறை
குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்போ நான் CBI officer, நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீசால
யாரால நிகழுது? யாரு?
சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது தப்பு. யாரால நிகழுது? யார் வருகையால நிகழுது?
விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றீங்க? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேட்க சொல்லக்கூடியதானே. யாராலும் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
CBI விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
CBI விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு சுற்றுலா பகுதியில.
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
நேற்று சம்மன் கொடுத்தாரு. சிடி நிர்மல் குமாருக்கும் அவருக்கும் சம்மன் போட்டிருக்காங்க.
யாரு?
சிடி நிர்மல் குமாருக்கும் அவங்களுக்கும் நம்ம
கரூர் வழக்கு மதியழகன்
சம்பந்தமான சம்மன் ரெண்டு பேருக்கும் போட்டு.
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் 2 பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்லை?
என்னன்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, 500 பேர் பாதுகாப்பு தான் இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியல.
அது அப்புறம், அது நீங்க சொல்லக்கூடாது, CBI விசாரிச்சு சொல்லணும்.
இல்ல அவரு சொன்னது டிஜிபி சொன்னது பாதுகாப்பு
CBI விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. CBI விசாரிக்குதுல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார், எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறார், ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறார். சிபிஐக்கு வழக்கு மாறினவுடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப CBI விசாரிக்குதா பாதுகாக்குதா?
வழக்கு அவங்க தனி எஸ்கார்ட் போட்டு தானே வருவாங்க.
போட்டாங்க, தனி எஃப்ஐஆர், அதுவும் தனி எஃப்ஐஆர்ல என்ன போட்டாங்க அதுதானே பார்க்கணும்.
நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய CBI விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு எதுக்கு இல்ல எதுக்காக பாதுகாக்க அவசியம்
அப்புறம் நீங்க கடைசியா பார்ப்பீங்க.
இல்ல?
இது
விஜயை பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐ?
சிபிஐக்கு நீங்க இந்த வழக்கை கொண்டு வர்றத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் ஃபேர் போடுவாங்க. நீங்க வேணா எழுதி வைங்க, வரலை அப்படின்னா என்னென்ன தெரியும்?
பாஜக கூட்டணிக்கா?
இல்லை, ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை, என்ன சொல்லுவாரு?
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
சரவணா 5 மாவட்டங்களை கடந்து 6வது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போதே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம்னு சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்
உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது, அந்த திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
இல்ல. சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு பிறகு அதோட க்ரௌடா இருக்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான், அதுவும் அது மாதிரிதான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாமா? பொருள் முக்கியமா
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்லை, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல?
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அவர் பேர் இல்ல,
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்பந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல. அப்புறம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டிருக்கும்ல, அவரை ஏவனா போட்டிருக்கலாம், ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின்கிட்ட கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல சார்? விசாரணையினுடைய அடிப்படையில
அதுல விசாரிக்க வேண்டியது இல்லை, அது வெளிப்படையா தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? எல்லா கட்சிகளுமே இப்பவுமே களத்துல வந்து அனைத்து கலைகளையும் முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும்?
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல. நம்ம 98% தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தேர்தல் வந்தா 200 இடங்கள்ல திமுக வெற்றி பெறும்னு சொல்லி ஒரு முன்மொழியா அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க, கட்சிகள் சொல்லி. எப்படி பாக்குறீங்க?
அப்ப 200 இடத்துல நாங்க தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம்னு தான் சொல்லும்.
98% தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், 200 இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாங்க.
இன்னும் 6 மாசம் தானே இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிளிச்சோசிக்கார மாதிரி பேசிட்டு இருக்கணும்?
தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க.
தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு.
மீண்டும் வந்து ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நிலைமை
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமாக வரும் பாதகமாக இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாகிருச்சுன்னா மாறுதல், அதில் போய் பேசக்கூடாது. இலங்கையில் தொடர்ச்சியாக 3 விழுக்காடு ஓட்டு வச்சுருந்தவன் தான் அந்த ஜனதா விமுக்தி பெரமுனா. இப்போ இருக்கல அனுரா இருக்கார்ல, அவர் 3 விழுக்காடு தான் அந்த கட்சி ஓட்டு வச்சிருந்துச்சு. திடீர்னு 52 விழுக்காடு வாங்கி எப்படி அதிபராச்சு? மாறுதலை விரும்பிட்டான், கொண்டு வந்துட்டான். அதனால அது ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்குங்கிற முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க. இதை இந்த பகுதிகளை திருநெல்வேலி தூத்துக்குடியை மையமா வச்சு புதிதாக ஒரு படம் எடுக்கிறாங்க, கிறிஸ்டான்னு ஒரு படம் வெளியாச்சு, பார்த்தீங்களா? அவர் மீது வைக்கக்கூடிய ஜாதிய ரீதியிலான படம் எடுக்கிறார், மாரி செல்வராஜ் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க? ஒரு
அது சும்மா அந்த குற்றச்சாட்டு சாதிய ரீதியாக எடுக்கிறாருங்கிற குற்றச்சாட்டை நான் ஏற்கலை. ஏன்னா நான் எந்த களத்தில் எந்த நிலத்தில் வாழ்கிறேனோ அதுதான் இலக்கியமாவோ படைப்பாவோ பிரதிபலிக்கும். இப்போ அண்ணன் உதயகுமார் வந்தாருன்னா சின்ன கவுண்டர்னு எடுக்கிறார். இப்போ எங்கள் அப்பா பாரதி ராஜா வந்தாருன்னா அவர் வாழ்ந்த தேனி மாவட்ட மக்களின் வாழ்க்கையை எடுப்பார். அது மாதிரி தம்பி மாரி செல்வராஜ் அவர் வாழ்ந்த பகுதியில் இருக்கிற மக்களினுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறார். நான் பார்க்கல, என்னை பார்க்க சொன்னார். நான் தொடர்ச்சியாக பயணத்தலங்களை பார்க்கல, நான் பார்க்குறேன்னு சொன்னேன். பார்த்த எல்லாரும் சொன்னது மிக சிறப்பாக எடுத்திருக்காருன்னு தான் சொல்கிறாங்க. அதில் வந்து சிலர் சொல்லுவாங்க சும்மா சாதிய படத்தை எடுக்கிறாரு. அவர் இல்லாத ஒரு சமநிலை சமூகத்துக்காக விரும்புகிற ஒரு படைப்பாளி அவர். அதனால அது படைப்புக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி மாரி செல்வராஜ் தெரியும். அவன் எடுத்துக்கொள்கிற படைப்புக்கு 100 விழுக்காடு உண்மையாக இருப்பான். 100 விழுக்காடு உண்மையாக இருப்பான். என் தம்பி வெற்றி மாறனும் 100 விழுக்காடு அந்த படைப்புக்கு ஈடுபாட்டோடு இருப்பான், தவறு செய்ய மாட்டான். அதனால அந்த படத்தை சாதிய முதல்ல தூண்டுறாரு வைக்கிறாருலாம் இயலாம காழ்ப்புணர்ச்சி, இன்னும் வயிற்றெரிச்சல்ல பேசுறது, அதை போய் பொருள்படுத்திக்கிட வேண்டியது.
கச்சத்தீவை மீட்பு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வரீங்க. கடந்த வாரம் கூட அந்த இலங்கையோட மத்திய அந்த துணை அமைச்சர் வந்திருந்தாரு சுந்தரலிங்கம்னு. அவர் தெரிவிப்பு என்ன சொன்னார்னா, கச்சத்தீவை மீட்பது வந்து ரெண்டு இந்தியா மற்றும் இலங்கையோட கையில தான் இருக்கு. குறிப்பா முதல் கட்டமா ரெண்டு மீனவர்களும் இணைந்து பேசினாலே கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கைகளை ரெண்டு நாடுமே மேற்கொள்ளலாம் அப்படின்னாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க கச்சத்தீவை மீட்பு?
ஒரு நாடு ஒரு நாடு ஒரு நாடு தன் கடல் பரப்புக்குள்ள 12 நாட்டிக்கல் மைல் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும்.
தொடர்ந்து நீங்க வலியுறுத்தி வரீங்க. தேர்தல் வந்தாலே கச்சத்தீவு வந்துடும்.
நான் சொல்றது நல்லா விளங்குது. ஒரு நாடு தன் கடல் பரப்புக்குள்ள கடலுக்குள்ள 12 நாட்டிக்கல் மைல் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும். ஆனால் இலங்கை என்னோட கச்சத்தீவு இங்க வர என்னுடைய எல்லை வரைக்கும் வந்து விரட்டி கைது பண்ணிட்டு போகுது. அது மொத்த கடல் பரப்பும் தன்னோடது போல கட்டமைக்குது. தமிழர்கள் எங்களை திருடர்கள் போல கட்டமைக்குது. உங்களுக்கு விளங்குதா?
அப்ப அதை கேட்கறதுக்கு இந்தியாவால முடியல. இது கையாலாகாத ஒரு அரசாகி இருக்குது. கச்சத்தீவை மீட்போம்னு நாங்கள் மீட்டு கொடுங்க நாங்கள் கேட்கல, நாங்கள் வந்து மீட்போங்கிறோம். நீங்க பார்க்க போறீங்க, நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்த பிறகு அவனே நீயே வச்சுக்கன்னு சொல்லுவான். எப்படி சொல்லுவான்? அவனே சொல்லுவான். நீங்க பார்க்க போறீங்க.
அப்ப தமிழக அரசு சரியா செயல்படல.
செயல்பட்டதுன்னா இப்படி பேச்சு வராதுல்ல.
தமிழக மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் ஒன்று சேர்ந்து பணிகளை மேற்கொள்ளணும். கடல் வளத்தையும் மீன் வளத்தையும் அழிக்கிறதுனாலதான் இது போன்ற பிரச்சனைகள் வருதுங்கிறதா இலங்கை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அவங்க இங்க இருந்து போய் அதிநவீன பொருட்களை உபயோகப்படுத்துறேன்னு சொல்லி மீன் வளத்தையும் கடல் வளத்தையும் அழிக்கிறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை வருது. இரண்டு பேருமே பேசினா
மீனவர்களும் மீனவர்களும் பேசி முடிவெடுப்பாங்கன்னா இராணுவ அமைச்சகம் எதுக்கு, மீன்வளத்துறைக்கு அமைச்சகம் எதுக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சகம் எதுக்கு? நான் கேட்கறதுக்கு பதில். மீனவனும் மீனவனும் உட்கார்ந்து பேசிக்கணும்னா நாட்டுக்கு நாடு அதிபர்கள் எதுக்கு? எதுக்கு வெளியுறவுத்துறை எதுக்கு?
அவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே பேசி முடிச்சுட்டாங்க.
இல்ல, இவங்க கையிலேயே சுமூகமா போயிடலாம். அதுக்கு இவங்க கையிலேயே சுமூகமான ஏதோ போயிடலாம்னா அது மத்திய அமைச்சர்
அதுக்கு ஒரு மினிஸ்டர் தேவையில்லையே, அதுக்கு ஒரு அமைச்சர் தேவையில்லையே.
இவ்வளவு நாள் உடன்பாடு எட்டாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி பேச்சுவார்த்தையில சுமூகமான உடன்பாடு கொண்டு வருவோம் அப்படிங்கிறாங்க.
எப்போ
தீர்வு கிடைக்கலீங்களா?
விரைவில் கொண்டு வருவோம், அதுக்கான மத்திய அரசு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்குங்கிறது அமைச்சர் அவருடைய கருத்து.
மத்திய அரசு தான் பார்த்துக்கிட்டு இருக்க. எங்களை கைது பண்ணி போடுறது, எங்கள் படகை பறித்து ஏலம் விடுறது, எங்களை மொட்டை அடிக்கிறது, எங்களை சுட்டு கொல்றது தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கு ரெண்டு மத்திய அரசும்.
கேள்வி பதில் நிகழ்ச்சின்ற பேர்ல மக்களை நேரடியாக சந்திச்சு அவங்க குறைகள் கேட்குறீங்க. ஒரு அரசியல் கட்சி மேற்கொள்ளாத ஒரு முயற்சியை நம்ம பார்க்கிறோம். கேள்வி பதில் நிகழ்ச்சின்றது மக்களை நேரடியாக சந்திச்சு அவங்க குறையை கேட்டு அதுக்கு தீர்வு பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியுமே மேற்கொள்ளாத முயற்சியா பார்க்கிறோம். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் இருக்கிறவங்க தான் மக்களை சந்திக்க முடியும். அப்போ இதுப்பா அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் எந்த கேள்விக்கு பதில் சொல்லும்? இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகளில் 12 பேரை பொது மன்னிப்புல விடுதலை செஞ்சிருச்சு அரசு. திருப்பி 2 ஆண்டு கழிச்சு இப்போ அந்த விடுதலையை நீக்கிட்டு மறுபடியும் சிறையில் அடைக்குது. பொது மன்னிப்பு கொடுத்து விடுதலை செஞ்சது இந்த அதிகாரம் தான். திருப்பி அந்த விடுதலையை ரத்து பண்ணிட்டு திருப்பி கொண்டு போய் சிறையில் அடைச்சா இது எந்த மாதிரி கொடுமை அது? இப்போ நீதிமன்றத்துக்கு போனால் அரசே இது விடுதலை செய்ய முடியுங்களா, அப்புறம் எதுக்கு நீங்கள் நீதிமன்றத்துக்கு வரீங்கன்னு சொல்லுது. இப்போ எந்த மாதிரியான நிர்வாகம் நடக்குதுன்னு பாருங்க. அப்போ இந்த மாதிரி கேள்விகளுக்கு மக்கள் எழுப்புற கேள்விக்கு இந்த அதிகாரங்களால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் அனுபவிக்கிற பிரச்சனைகள், மக்கள் முன்வைக்கிற கேள்விகள் எல்லாமே இந்த அரசுகளால் உருவாக்கப்பட்டதுதான். அப்போ அது எப்படி எதிர்கொள்ளும்?
அதனால எங்களை மாதிரி பிள்ளைகள் தான் போய் மக்களை சந்தித்து அவங்க குறைகளை கேட்டு அதுக்கு தீர்வு காண்றதுக்கான எப்படி தீர்வு காண்றதுக்கான வழியை சொல்ல முடியும். அப்போ நாங்கள் மக்களின் குறை கேட்குற இல்லை, மக்களின் குறையை தீர்க்க வந்ததுனால துணிஞ்சு என் மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறோம். முன்னாடி நிற்கிறது இது கட்சி தொண்டை இல்லை, என் தாய் தந்தையர், என் உடன் பிறந்தவர்கள். அந்த உணர்வில் அந்த உரிமையில் நாங்கள் துணிஞ்சு போய் என் மக்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்குறோம். அதிகாரத்தில் இருந்தவன் என்ன பிரச்சனைன்னு கேட்க முடியாது. ஏன்னா பிரச்சனையே நீ தான்.